கலைஞரின் கனவு இல்லம் ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டத்தின் கீழ் ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி இருபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் பணி ஆணைகளை மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் பாலாஜி நகரம் ஊராட்சி அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபத்தில் அரியலூர் சட்டமன்றத்திற்குட்பட்ட அரியலூர், திருமானூர் ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கும், செந்துறை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செந்துறை ஒன்றியத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கும், ஜெயங்கொண்டம் சுபம் திருமண மண்டபத்தில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், தாப்பழூர் ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பயனாளிகளுக்கும் என மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டத்தின் கீழ் நூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி இருபத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் பணி ஆணைகளை தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வழங்கினார்.
அதை பார்த்துதான் இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் அதே போன்று திட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்திய அரசே அந்த திட்டத்தை வந்து செய்து பிரதமருடைய இல்லம் என்ற பெயரெல்லாம் வைத்து அந்த திட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த திட்டம் ஒரு சிறப்பான திட்டமாக வடிவமைப்பதற்கு காரணமானவர் கலைஞர். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சியில் இருந்த பொழுது.
அடுத்ததாக லட்சுமி. அன்பழகன், மகிமைதாஸ்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஜெயம் டிவி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.